பழனி பகுதியில் பாமக வேட்பாளர் திலகபாமா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லிய காலம் போய் தற்பொழுது மது பாட்டிலுக்கு வீரன் என்று தமிழில் பெயர் வைக்கும் நிலைக்கு வந்துள்ளதுதான் திமுகவின் சாதனை என்று விமர்சனம் செய்தார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாமக வேட்பாளர் திலகபாமா போட்டியிடுகிறார். திலகபாமா இன்று பழனி பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதன் ஒரு பகுதியாக தொப்பம்பட்டி ஊராட்சியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது அவர் தமிழில் குழந்தைகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்திய காலம் போய் தற்போது சரக்கு பாட்டிலுக்கு வீரன் என்று தமிழில் பெயர் வைக்கும் நிலைக்கு வந்துள்ளதுதான் திமுகவின் சாதனை என்று விமர்சனம் செய்தார். மேலும் அண்ணாமலை ஐபிஎஸ் என்று பொறுமையாக சொல்லலாம், ஆனால் பழனி தொகுதியில் உள்ள ஒருவர் ஐபிஎஸ் என்ற வார்த்தையை கேவலப்படுத்தியுள்ளார் என பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமாரை கடுமையாக சாடினார். தொடர்ந்து கீரனூர், மானூர், வயலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்.
நமக்கு என்ன தேவை என்பதனை புரிதலோடு நாம் புரிந்து கொண்டு இந்த அரசியல் களத்தை களமாட வேண்டும் என்பதற்காக இங்கு நாங்கள் வந்திருக்கிறோம். மேற்கு வைத்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் தங்கள் இந்த நாட்டை உலக அரங்கில் பிரதமர் நரேந்திர மோடி அவசியம் இல்லை. யார் வீட்டு காசையும் நாங்க கேட்டாங்கல்ல, உங்க அப்பா வீட்டு காசானு. உங்க அப்பா வீட்டு காசை வாங்கி நாங்க ஒண்ணுது ஒண்ணுல தாலிக்கு தங்கம் கொடுக்கறத நிறுத்தி விட்டாங்க. வீடு பூரா தெரு தெருவா சாராய கடையை தூக்கி நிறுத்திட்டாங்க. ஐயா எல்லாம் காமராஜர் காலத்தையும் கக்கன் காலத்தையும் பார்த்தவங்க நிக்கிறீங்க, அப்படிதானையா? இன்னைக்கு அதையெல்லாம் அப்படியான ஒரு அரசியல் வருமானு கேள்வி கேட்டுட்டு இருக்க நேரத்துல சரியான திட்டங்களை கொண்டு வந்தால் போதும், ஊழலற்ற அரசியலை கொண்டு வர முடியும். ஊழல்வாதிகளை எல்லாம் சிறைக்குள்ள போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று களத்தில் இறங்கி அமைச்சர் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. உன்னால ஒழுங்கா கொடுக்க முடியலன்னா ஆனா நீ டார்கெட் தீபாவளிக்கு டார்கெட் நம்மளுக்கு திட்டம் வர்றதுக்கா? ஏன் பதினோரு ஃபேக்டரி அவங்க வச்சிருக்காங்க.